இவங்கள மூணு பேர் அண்ணன் தம்பி, ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு.
சரி.
இவங்க மூணு பேருமே பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்.
ஓ சரி சரிங்க.
ஸோ எல்லாமே ஒரே ஜீன் வந்திருக்காங்க.
ஆ
ஸோ அவன் வந்து இன்னும் வந்து ஹைட் வளருவான், அவனை விட இவன் இன்னும் வளருவான்.
சரி.
பதினேழு மாதம் சொல்கிறோம்.
ஓகே.
பியூர் நோக்கிறா கோட் பண்ணுற ரேட் பார்த்தா ஒரு டுவெல் லேக்ஸ்
பியூர் நோக்கரா? டுவெல் லேக்ஸ் வருங்கண்ணா. சரி. ஸோ ப்ரீடிங்க்கு அதுக்கெல்லாமே யூஸ் பண்ணலாம் இல்லைங்க?
எல்லாம் யூஸ் பண்ணுவோம்.
சரிங்க
பிளட் லைனு செலவு எல்லா குறைக்கும் ஒரே செலவு தான்.
சரிங்க.
குதிரை நல்லா சிறப்பாக கவனிச்சா மட்டும் தான் நம்ம நினைக்கிற மாதிரி குதிரையை நம்ம வந்து ரசிக்க முடியும், பார்க்க முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அண்ணா வாங்க வாங்க வாங்க. திருப்பூர் மாவட்டம் உடும்பள்ளிலேருந்து வரோம்.
இன்றைக்கி எத்தனை குதிரைகள் கொண்டு வந்தீங்கண்ணா?
இருபத்தஞ்சி மணி
இருபத்தஞ்சு குதிரைகள். எல்லாம் என்ன ரகத்தை சேர்ந்ததுங்க?
மார்வாரி கத்தியவாரி நிறைய இருக்கு
ஓகே ஓகே. அப்படியே ஒரு ஒரு குதிரைகளாக பார்க்கலாமாங்கண்ணா?
பாருங்க.
ம். ஸோ இது வந்து ஃப்ரண்டில் இருக்கிறது இது வந்து என்ன ரகத்தை சேர்ந்ததுங்க?
இது நொக்கறாங்க, நொக்கரா.
நொக்கரா. Okay okay ஓகே ஓகேங்கண்ணா.
இதோட அப்பா பேர் மகாராஜா.
நொக்கரா அப்படிங்கிறது ஃபுல் ஒயிட்டுங்களா?
பஞ்சாப் பஞ்சாபில். ஆமாம், நொக்கரால கொஞ்சம் இந்த பிளாக் பிளாக் வரும்.
பிளாக் வரும். Okay okay.
Pure நொக்கராங்கிறது ரெண்டாவது இருக்குது.
சரிங்க. ஓ, பியூர் நொக்கரா, அதில் வெரைட்டிஸ் இருக்குது.
வெரைட்டிஸ் இருக்குது, கலரில் variety.
Okay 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 okay. ஆனால் இப்போ நொக்கரா அப்படிங்கிறது மார்வாரிங்களா இல்லை காட்டி வாரி சேர்ந்ததுங்களா?
இது மிக்ஸ் தான்.
மிக்ஸு தான். Okay okay.
நொக்கராங்கிறது ஒரு கேட்டகரி.
ஓஹோ, அது ரெண்டுலேயுமே சேராது இல்லைங்களா?
மரவல் வரும், ஆனால் அது நொக்கராங்கிறது தனி கேட்டகரி.
தனி category. Okay okay okay. So இதெல்லாம் என்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறதுங்கண்ணா?
Show riding,
ஆ சரி. ஷோக்கு மட்டும்தான் riding.
show riding
Okay okay. இந்த வண்டி இழுக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் இது ஓட்டலாம்.
வண்டி ஓட்டலாம்.
Okay okay. இப்போ நம்மக்கிட்ட குதிரைகள் என்ன விலையில இருந்து இருக்குங்கண்ணா?
ஐம்பதாயிரத்துலேருந்து எங்கிட்ட ஐம்பது லட்சம் வரைக்கும்.
ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் இருக்கு.
ஐம்பது லட்சம் வரைக்கும்.
Okay okay. இப்போ கொண்டு வந்திருக்கீங்களா அந்த அளவுக்கு? சரி சரி, வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபா வரும்.
சரிங்கண்ணா.
இது வந்து ஐம்பது லட்ச ரூபா வரும்.
ஐம்பது லட்ச ரூபா பியூர் நோக்கரா இல்லைங்களா?
பியூர் நொக்கராங்க ஐம்பது லட்ச ரூபா.
ஓகே ஓகே. அது வந்து பியூர் நோக்கரானா அது ரேட் அதிகங்களாண்ணா எப்படி?
ஆமாங்க, ஸ்பாட்லெஸ் இருக்கும்.
ஓஹோ, சரி சரி சரி.
கலரில் வந்து இந்த பிளாக் டாட் கம்மியாக இருந்ததுன்னா அதுக்கு ஒரு வேல்யூ.
அதுக்கு தனி.
அது டைப் பொறுத்து அதுக்கு.
ஓகே ஓகே ஓகேங்க.
இது ஐம்பது லட்ச ரூபா கோட் பண்ணுது. பதினெட்டு மாதம் தான் ஆச்சு.
சரி. ஓகே ஓகே.
அறுபத்தி ரெண்டு இன்ச்சு.
சரி சரிங்கண்ணா.
இது எட்டு லட்ச ரூபா சொல்லுவாங்க.
சரிங்கண்ணா. இது எல்லாமே நொக்கரா தான்.
ஆமாம், இது பன்னெண்டு லட்ச ரூபா சொல்லுவாங்க.
ஓகே. சரிங்கண்ணா.
பாக்கி எல்லாமே நார்மல் ரேஞ்ச் தான். பாக்கி எல்லாமே ஒரு ஒன்று ஒன்று ஒன்றா ரூபா ரெண்டு ரூபா அந்த ரேஞ்ச்.
சரிங்க. ஸோ ஒன்று ஒன்றுமே ஒரு ஒரு ப்ரைஸில் இருக்குது இல்லைங்களா?
ஆமாம், ஒன்றா ரூபா ரெண்டு ரூபா அந்த ரேஞ்ச் தான்.
சரி சரிங்க. ஆனால் இப்போ மார்வாரி மட்டும் எப்பயுமே ரேட் அதிகமாக தான் இருக்குது. ஸோ அது என்ன concept?
மறுபடியும் Blood line
Okay, blood line அப்படி.
பிளட் லைன்
கடந்த வருடம் கூட வந்திருந்தீங்கன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா?
நான் ரொம்ப வருஷமாக வந்துட்டு இந்த தடவை கொஞ்சம் இடம் மாறி இருக்குது.
சரி சரிங்க. ஓகே.
போன டைம் அங்கே இருந்துச்சு, இந்த தடவை கொஞ்சம் இடம் மாறி கொஞ்சம் ஏவன் நம்ம செட் பண்ணி
சரி சரி சரிங்க. ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. இத்தனை குதிரைகளை ஒன்றா கொண்டுட்டு வரும்போது அது சண்டை போடுறது அந்த மாதிரியான பிரச்சனை?
இருக்குது. இந்த மாதிரி இப்போ நீங்கள் கண்மணி சண்டை கட்டி வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
சரி, ஓகே.
இருந்தாச்சும் ரெண்டு நாள் செட் ஆகி ஒரு பக்கம் கட்டையில் அப்படி செட் ஆகி.
ஆஹா, சரி சரிங்கண்ணா. இப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுங்கன்னா?
நான் ஆல் ஓவர் இந்தியா சுற்றுவேன். Haryana, Punjab, U P, north India ஃபுல்லாக நான் சுற்றுவேன்.
okay.
அங்கே அங்கே நான் அங்கே வாங்குறது வருவேன்.
ஓ, நார்த் இந்தியா ஃபுல்லாக போயிருக்கீங்க. சரி சரிங்கண்ணா. இப்போ குதிரைகள் மட்டும்தான் கிடைக்குமாண்ணா, இல்லை குட்டிகளும் கிடைக்குங்களா?
குட்டி இருக்குங்க நம்ம குட்டி ரெண்டு மாதத்துல நம்ம குட்டி இருக்கு, பார்க்கலாம்.
குட்டிகளும் இருக்குது. ஓகே, சரி. ஸோ இதெல்லாம் என்னதுங்கண்ணா? ஃபுல் பிளாக்கு
இதெல்லாம் கா காட்டிய வழி மறு மிக்ஸ் தான்.
காட்டியவாரி.
ரே ரேஞ்ச் கம்மியான குதிரை.
சரி சரி.
ஏன்னா ஒரே ரேஞ்ச் மாதிரி கஸ் கஸ்டமர் நம்மகிட்ட வர மாட்டாங்க.
ஆ,
கொஞ்சம் கம்மியான கஸ்டமர் வருவாங்க. கொஞ்சம் ஐடியா அதுக்கு அந்த மாதிரி நம்மளுக்கு எல்லாம் கலந்துருக்கும். நம்ம
சரி சரிங்க. இது இதெல்லாம் என்ன கலர்? இது வந்து என்ன இதில் சொல்லுங்க சொல்கிறதுங்கண்ணா?
இது அப்ளாக்குன்னு சொல்லுவாங்க, கருப்பு அப்ளாக்குன்னு சொல்லுவாங்க.
அப்ளாக். ஓகே, குட்டி தான்.
ஆமாம், இது இது இப்போ இது குட்டி தான், குட்டி தான், இது குட்டி தான்.
ஓகே ஓகே. இது வந்து எத்தனை வருஷம் இருக்குங்கண்ணா? சும்மா
இதுக்கு ரெண்டு ரெண்டு வயசு ஆச்சு, ரெண்டு வயசு ஆச்சு.
ரெண்டு வயசு ஆச்சுங்க. Okay okay. இதெல்லாங்கண்ணா ஒன்றரை வயசு ஆயிடுச்சு.
அதுக்கு ஒன்றரை வயசு ஆச்சு, ஒன்றரை வயசு ஆச்சு. இது எல்லாமே ஒரு நாலு வருஷம், நாலு நாலு வயசு அந்த மாதிரி எல்லாமே
சரி சரிங்கண்ணா.
எல்லாமே பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட் தகுந்த மாதிரி.
ஓகே, ஒரு ஒருத்தவங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி. Okay okay. So இதெல்லாமே என்ன ரகங்கண்ணா?
இதில் ரெண்டரை மாதம் இருக்கும். இந்த குட்டி ரெண்டரை இது ரெண்டரை மாதம் குட்டி, இது இது ரெண்டரை மாதத்து குட்டி, இது நாலு மாதத்து குட்டி, இது நாலு மாதம்.
ரெண்டரை மாதம் குட்டி தான். ஓகே ஓகே ஓகே. நாலு மாதம் சார். இது மார்வாரி தான்.
இதில் மறுபடியும் இதெல்லாம் மாறும்.
இப்போ நம்ம வீட்டில் ஏன் குதிரைகள் இருக்குங்களா, இல்லை ட்ரேடிங் மட்டும்தாங்க?
வீட்டில் இருக்கிற இதெல்லாம் வீட்டில் இருந்து வரைக்கும் புதுசாக வந்த கோயில் அங்கே இருக்குது.
வீட்டில் இருந்து.
இது பூரா நம்ம வீட்டில் இருந்து
ஓகே. இப்போ இதெல்லாமே வீட்டில் வச்சுருந்தீங்க. ஓகே ஓகேங்க. குதிரைகளுக்கு வந்து நம்ம எந்த மாதிரியான உணவுகள்லாம் கொடுக்கணும் ஒரு வளர்ந்த குதிரைக்கு அப்படின்னா?
நம்ம குட்டியிலேருந்து ஒரு மாதிரியாக இருக்கும், பெருசானது ஒரு மாதிரி இருக்கும்.
சரி.
நல்ல சாப்பாடு கொடுக்கணும் குதிரைக்கு.
ஓ, சரி
அப்போ தான் அது அதோட ரிசல்ட் தெரியும். சும்மா ஏனதானம் நடத்தினால ரிசல்ட் வராது.
சரி சரி.
குதிரைக்கு பற்றி ப்ராப்பராக இருந்தால் மட்டும்தான் அதை அதோட சேஃபே நம்ம பார்க்க முடியும், அதோட அழகே நம்ம ரசிக்க முடியும்.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா. நல்ல பிளட் லைனில் எடுத்தால் நம்ம உணவுங்கிறது கரெக்டாக இருக்கணும்.
நம்ம பிளட் லைனு செலவு எல்லா குறைக்கும் ஒரே செலவு தான்.
சரிங்க,
குதிரை நல்லா சிறப்பாக கவனிச்சா மட்டும்தான் நம்ம நினைக்கிற மாதிரி குதிரையை நம்ம வந்து ரசிக்க முடியும், பார்க்க முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அண்ணா வாங்க வாங்க வாங்க.
ஏய்
ஏன்னா இப்போ கடிக்கிறது அந்த மாதிரிலாம் பிரச்சனை வராதுங்கண்ணா?
கடிக்காதுங்க.
ஓஹோ,
அதாவது என்ன, குதிரை நீங்கள் பக்கத்தில் போகிறப்போ நாம ஃபர்ஸ்ட் போகிறப்போ லைட் ஒரு சவுண்ட் விட்டுருணும்.
சரி. ஆ,
ஆக்சுவலாக எல்லாமே அது குழந்தை மாதிரி தான்.
ஓ,
குட்டி குழந்தை ஃபர்ஸ்ட் என்ன ஒன்று நம்ம எல்லாத்தையும் பார்க்கும்.
ஆ,
நாம போகிறப்போ ஏய் அப்படின்னு ஒரு சவுண்ட் விட்டு போகிறப்போ அது நம்ம தெரிஞ்சுக்க எல்லாம் ரொம்ப பாசமாக தான் இருக்கும்.
சரி சரி.
புரியுங்களா? நம்ம எவ்வளோ தூரம் வச்சிருக்கிறோமோ அது பொறுத்து அது குழந்தை மாதிரி பழக பழகும்.
ஓஹோ, சரி
நாம வந்து அதை ட்ரெயின் பண்ணணும். அதே மாதிரி அதுக்கு வேணுங்கிறத நம்ம ஒரு தெரிஞ்சுக்கணும்.
சரிங்க.
இப்போ கத்துச்சுன்னா ஏன் கத்துனா நம்ம பார்க்கணும்.
ம் ம்,
அது கத்துச்சுன்னா ஏன் கத்துன்னு பார்க்கணும். பசி எடுக்கும், தண்ணி கேட்கும். அதை டைமிங் கொடுத்தீங்கன்னா அது நம்ம குழந்தை மாட்டம் செல்லக்குட்டியாட்டு இருக்கும்.
கண்டிப்பாக.
அதே மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது குழந்தை தான்.
ஓஹோ,
இன்னும் வந்து அடுத்த வருஷமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டாகவும் வந்துடும், நல்லா வந்து லென்த்தாகவும் வரும்.
எத்தனை வருஷம் இருக்குங்கண்ணா அதுக்கு?
இது இப்போ ரெண்டு வருஷம் ஆகுது.
ரெண்டு வருஷம். பரவாயில்ல, ரெண்டு வருஷம் இந்த ஹைட் வந்துடுவாங்கண்ணா.
ஆமாம், இன்னும் அடுத்து இதுக்கு மேலே தான் ஸ்டேஜ் ஸ்டேஜ் போய் வருங்க.
Okay okay.
அடுத்து வெளில வரப்போ வேறு லெவலில் இருக்கும்.
சுமாராக எவ்வளோ ஹைட்டு வரைக்கும் வளருங்கண்ணா அவருக்கு நல்ல தரமான குதிரை?
இது வந்து அதனோட ஜீன் பொறுத்தாங்க.
ஓஹோ,
தந்தை எப்படி இருக்காரோ அதோட ஜீன் அப்படியே வருங்க.
ஆ,
இது தந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து இவங்கள மூணு பேர் அண்ணன் தம்பி, ஃபர்ஸ்ட்டு செகண்டு தேர்டு, இவங்க மூணு பேருமே பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்.
சரி. ஓஹோ, சரி சரிங்க.
ஸோ எல்லாமே ஒரே ஜீனுன்னு வந்திருக்காங்க.
ஆ,
ஸோ அவன் வந்து இன்னும் வந்து ஹைட் வளருவான், அவனை விட இவன் இன்னும் வளரும்.
சரி சார்.
சரிங்களா? ஸோ நாங்கள் சொன்னோம் இல்லைங்க ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ்ங்க.
சரிங்கண்ணா. ஆ
ஸோ அடுத்து அடுத்த வருஷம் வரப்போ இவன் அந்த ஹைட்டில் இருப்பான்.
Okay okay.
அடுத்த வருஷம் வருஷம் வரப்போ வளருவான். அந்த அளவுக்கு நம்ம உணவகையிலேருந்து பராமரிக்கிற விஷயம் தான் இருக்குங்க.
சரி சரி.
எவ்வளோ பராமரிக்கிறோமோ அதை பொறுத்து குதிரை வளரும்.
கண்டிப்பாக. ஆனால் ஒரு நாளைக்கு வந்து குதிரைக்கான செலவுகள் அப்படின்னா எவ்வளோ ஆகுங்கண்ணா?
அது வந்து நம்ம வச்சுக்கிற விஷயம் தாங்க.
சரி சரி.
குறைஞ்சபட்சம் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் மினிமம் வரும்.
ஆ ஓகே.
மேக்ஸிமம் நம்ம கொடுக்குற ஃபுட்டு பொறுத்தா நிறையா இருக்குங்க.
ஆஹா.
அதாவது உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வகையான ஃபுட்ஸ்லாம் இருக்குது.
சரிங்க.
குதிரை நம்ம வந்து டைமிங் பொறுத்தவரை ஒரு கிளைமேட் மாறுறப்ப அதுக்கு மாதிரி பார்க்கணும், அதுக்கு மாதிரி உணவுகளை நம்ம வழங்கணும், பராமரிக்கணும்.
ம். கண்டிப்பாக
இப்போ என்ன நம்ம குழந்தை மாதிரி தான், நம்ம குழந்தைக்கு சளி பிடிச்சி என்ன பண்ணணுமோ அதை பார்க்கணும்.
கண்டிப்பாக.
நார்மலாக இருக்கிறப்ப என்ன பார்க்கணுமோ அதை பார்க்கணும்.
ம்.
பராமரிக்கிற பொறுத்தா குழந்தை குதிரை பொறுத்த ஹைட்டு வெயிட்லாம் வருங்க.
சரி. ஆனால் இப்போ பொதுவாக வந்து ஒரு குண்டு அப்படிங்கிறது அதனுடைய ப்ரீடிங் குதிரையை தானே குண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்க. அதை பற்றி சொ சரி.
அதாவது குண்டுங்கிறது வந்து எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு சின்ன பையனை வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுக்கு அவன் சின்ன பையன் தான்.
ஆ
பதினெட்டு வயசுக்கு மேலே அப்படிங்கிறப்ப தான் அவன் பெரிய பையன் ஆவான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதாவது இப்போ காலேஜ் போகிறப்ப இருபத்தி வயசுக்கு மேலே வர்றப்ப தான் அவன் பெரிய பையன் ஆவான்.
ம்.
அந்த மாதிரி இது சின்ன வயசுங்கிறப்போ அவன் சின்ன பையனாக இருப்பான்.
சரிங்க.
பெரிய பையன் ஆனதுக்கப்புறம் அவன் ஆண்மை திறமை அடைஞ்சிடறான் இல்லைங்க.
ஆ சரிங்க.
ஸோ அதுக்கப்புறம் அவன் குண்டாயிடுவான். குண்டா என்ன, அவனுக்கு ஒரு ஜோடி. ஸோ அதுக்கான ஜீனோடய அவன் வந்து அடுத்து இனப்பெருக்கம் பண்ணுவான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது இப்போ மாடுகளில் பொலிக்காளை அப்படின்னு சொல்கிற மாதிரி குதிரைகளில் குண்டு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், அதாவது அந்த ஏஜ் அட்டன் பண்ணிடணும்.
இப்போ அது வந்து ஒரு ஓகே ஓகே.
ஏஜ் அட்டன் பண்ண இப்போ உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் ரெண்டு பார்த்தீங்கன்னா அவங்க ரெடியாக இருக்காங்க.
சரிங்க.
அதெல்லாம் வந்து இப்போ அடுத்து அடுத்த ஸ்டேஜ் இனப்பெருக்கத்துக்கு ரெடியாக இருக்குது.
சரி. Okay okay.
பார்த்தீங்கன்னா இப்போ லேடி குதிரை போன உடனே அவன் ரெடி ஆகிட்டான்.
சரிங்க. ஓ
ஆ ஃபீமேல் குதிரை பார்த்தோன்னே பார்த்தீங்களா அப்படி திருப்பிக்குங்க.
சரிங்க. அதான் அதான்.
அந்த ஃபீமேல் குதிரை பார்த்தோன்னே பாருங்க எல்லாமே தள்ளுறான் பாருங்க.
ஓ ஓ ஃபீமேலை பார்த்தோன்னே அதுக்கு
ஸோ ஆமாம், ஜென்ஸோட குதிரை என்ன அப்படின்னா இதுதான்.
ஓகே.
ஒரு ஃபீமேல் குதிரை பார்த்த உடனே அவங்க ரெடி ஆயிடுவாங்க.
சரி. ஓஹோ.
அது வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னா அது பயமுறுத்தணும், அதே மாதிரி கண்ட்ரோலை வச்சுக்கணும்.
கண்ட்ரோல் பண்ண முடியாது. சரிங்க சரிங்க.
ஃபீமேல் வந்துட்டாவே ஜென்ஸ் குதிரை பொறுத்த வரைக்கும் அவங்க கண்ட்ரோல் இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக. ஆனால் இப்போ பெரும்பாலும் சொல்கிறது என்னென்னா, இப்போ ரெண்டு ஆண் குதிரைகளை ஒரு இடத்துல வச்சுக்க முடியாது, மூணு ஆண் குதிரைகளை ஒரே இடத்துல வச்சுக்க முடியாது அப்படிங்கிறாங்க.
இல்லைங்க, அது தவறான செய்திங்க.
சரி
நம்ம நம்ம இந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா வந்து உடுமலைப்பேட்டை ஃபார்ம் இருக்குதுங்க.
சரி. ஆ
இங்கே இருபத்தஞ்சுக்கு மேலே குதிரைகள் இருக்குது.
ஓஹோ.
ஸோ நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு நாளைக்கு குறும் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிப்பாங்க.
ம்.
அதே மாதிரி நம்ம வந்து ஒட்டுக்கா ஒரு ஜென்ஸு ஜென்ஸு ஜென்ஸ் அப்படி நிறுத்தி அதுக்கப்புறம் நாங்கள் லேடிஸ் கடைசி நிறுத்துவோம். ஜென்ஸு லேடிஸும் மிக்ஸ் பண்ணி நிறுத்த மாட்டோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே.
அதனால் நான் வந்து எப்பவுமே வந்து ஆண் குதிரை ஒரு வகையாகவும் பெண் குதிரை ஒரு பக்கமும் நிறுத்திடுவோம்.
சரிங்கண்ணா.
அப்போ வந்து குதிரைகள் வந்து கண்ட்ரோலாக இருக்குங்க. ஆண் பெண் நிறுத்துறப்ப கொஞ்சம் பிரச்சனை வரும், அதுக்கு தனித்தனியாக நிறுத்திக்கிறோம்.
சரிங்க. ஓகே. ம். சார் ரொம்ப நன்றிங்கண்ணா. ஓகே. நம்ம குதிரை பண்ணை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.